இது அரசாங்கத்துக்கு எதிரான பேரணி மாதிரி தெரியல, யாரு பிரதான எதிர்க்கட்சி என்பதை மக்களுக்கு சொல்வதற்கான பேரணி மாதிரி தெரிஞ்சுது. அதாவது இந்த பேரணி மூலமாக இழப்புகளை சந்திப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அனுரகுமாரவும் அவருடைய கவர்மெண்ட்டும் இழப்பை சந்திக்குதோ இல்லையோ, சஜித் பிரேமதாசவும் அவருடைய குழுவும் இழப்புகளை சந்திக்கும் என்பது விதமாகத்தான் பார்க்க முடியும். ஏன்னா இப்ப போட்டி எப்படி நடக்கிறது என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு, நேற்றைய தினம் இலங்கையினுடைய கொழும்பை அண்மித்த நுகேகொட பகுதிகளில் ஒரு பேரணி நடைபெற்றது. நமக்கெல்லாம் தெரியும், 17 கட்சிகள் ஒன்றிணைந்து நடத்திய ஒரு பேரணி தான் நேற்று முழுவதும் டாக் ஆஃப் the டேயாக சமூக வலைதளங்களிலும் மாஸ் மீடியாக்களிலும் பார்க்கக்கூடிய ஒன்றாக இருந்தது. குறிப்பாக SLPP பொதுஜன பெரமுன சார்பாகத்தான் இந்த பேரணி ஏற்பாடு பண்ணப்பட்டிருந்தது. இதற்கு ஆதரவாக ஐக்கிய தேசிய கட்சி முதல் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 17 கட்சிகள் சப்போர்ட்டிவாக செயல்பட்டு இருந்தார்கள். இந்த நிலையில தான் இந்த பேரணிக்கு முன்பதாகவும் சில சம்பவங்கள் நடைபெற்றிருந்தது. குறிப்பாக பேரணிக்கு வரக்கூடிய பகுதிகளில் ரோடுல இரண்டு பக்கங்கள்லையும் புல்லுக்கட்டுகள் தொங்க வைக்கப்பட்டிருந்தது. அது ஒரு சைன் போர்டு மாதிரி சைக்கிணையாக வைக்கப்பட்டிருந்ததாகத்தான் பரவலாக பேசப்பட்டது. ஏன்னா வேற எதையாவது வச்சிருந்தாங்கன்னா அதுக்கு நம்ம என்னன்னு புரியலாம். புல்லுக்கட்டை எதுக்கு வைப்பாங்கன்னா மாடு சாப்பிட்றதுக்கு தான் வைப்பாங்க. எனவே இந்த கூட்டத்துக்கு ஏன் வர்றீங்கிற விதமாக அது ஒரு விமர்சன கண்ணோட்டத்தோடு ஒரு தகவலை கொடுக்கும் விதமாக இப்படியான புல்லுக்கட்டுகள் வைக்கப்பட்டிருந்த காட்சிகளை எல்லாம் நம்ம பார்க்க முடிந்தது. அதை தாண்டி அந்த பேரணியில கலந்து கொண்டிருந்த 17 கட்சிகளைச் சேர்ந்த பல பேரும் உரையாற்றினார்கள். குறிப்பாக மூத்த தலைவர்கள் என்று அவர்களுடைய தரப்பில் இருக்கக்கூடிய பல பேரும் மேடையில் அமர்வதை தவிர்த்திருந்தார்கள். அதே போன்று பேசுவதையும் தவிர்த்திருந்ததை நம்ம பார்க்க முடியும். இந்த நிலையில தான் இந்த கூட்டத்தினுடைய வெற்றி தோல்விகளுக்கு அப்பால் இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது அரசாங்கத்திற்கு எதிரான பேரணியாகத்தான். ஏன்னா தற்போதைய அரசாங்கம் NPP அரசாங்கம் அனுரகுமார திசாநாயக்கவுடைய தலைமையில பொறுப்பேற்று ஒரு ஆண்டை தாண்டி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல அரசாங்கத்தினுடைய போங்கை நாங்கள் எதிர்க்கிறோம் என்பதுதான் அவங்களுடைய பிரதானமான மோட்டோவாக இருந்தது. இப்ப அரசாங்கத்தினுடைய பிரதான செயல்பாடு என்ன என்பதோடு தான் இந்த கூட்டம் ஒப்பிட்டு பார்க்கப்பட்டது. குறிப்பாக இப்பொழுது நாட்டுக்குள்ள பல பகுதிகளிலேயும் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்படுவது நமக்கெல்லாம் தெரியும். கடல் வழியாக போதைப் பொருட்கள் உள்ளே நுழையுது, அது கைப்பற்றப்படுகிறது, உள்நாட்டுக்குள்ள கைப்பற்றப்படுகிறது. இப்படி பல இடங்களிலும் போதைக்கு எதிரான ஒரு செயல்பாட்டை அரசாங்கம் சிறப்பாக முடுக்கிவிட்டிருக்கிறது என்றே சொல்ல முடியும். இதே நேரத்தில் இந்த போதைப் பொருட்களை கடத்தி வருகிறவர்கள் பாதாள உலக கோஷ்டிகளோடு தொடர்பு வைத்திருக்கக்கூடியவர்கள், பாதாள உலக கோஷ்டிகளைச் சேர்ந்தவர்கள் என்று பல பேரும் கைது செய்யப்படுவதையும் நம்ம பார்க்க முடியும். இறுதியாக தெற்கு கடற்பரப்பிலே கைது செய்யப்பட்டவர் சஜித் பிரேமதாசவினுடைய பிரதான எதிர்க்கட்சியினுடைய கட்சியில் வேட்பாளராக போட்டியிட்டவர். அவரை அந்த கட்சி உறுப்புரிமையிலிருந்து நீக்கியிருப்பதாகவும் அறிவித்திருக்கிறது. இதற்கு முன்பதாக ஆளும் கட்சி அனுரகுமார திசாநாயக்கனுடைய கட்சியைச் சேர்ந்த உள்ளூராட்சி மன்ற உறுப்பினருடைய கணவர், அவர் ஒரு பாடசாலை அதிபராக செயல்படுகிறவர், அவரும் அவருடைய மகனும் கூட கைது செய்யப்பட்டிருந்தார்கள். எனவே பாரபட்சம் இல்லாமல் போதைப் பொருட்களோடு சம்பந்தப்படுகிறவர்கள், கடத்துகிறவர்கள், விற்பனை செய்கிறவர்கள் என்று அத்தனை பேருமே கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஊழல் பெருச்சாளிகளும் கைது செய்யப்படுகிறார்கள். யாரெல்லாம் ஊழலோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார்களோ, அரச சொத்துக்களை மோசடியாக பயன்படுத்தி இருக்கிறார்களோ அவர்களுக்கு எதிராகவும் சட்டம் தன்னுடைய கடமையை செய்து வருகிறது. நாட்டுக்குள்ள தற்போது இருக்கக்கூடிய பிரதானமான இரண்டு பிரச்சனைகளாக இதைத்தான் நம்ம பார்க்க முடியும். ஆனால் நேற்றைய பேரணியை ஏற்பாடு செய்திருந்த SLPP தேசிய அமைப்பாளராக செயல்படக்கூடிய முன்னாள் அமைச்சர் நாமல் ராஜபக்ஷ பேசுகிற நேரத்தில் இது அரசுக்கு எதிரான மாபெரும் பேரணி என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தினார். ஆனால் அரசுக்கு எதிராக ஏன் பேரணி நடத்தப்படுகிறது என்பதை அவரால் முழுமையாக விவரிக்க முடியாமல் போனதை நம்ம அறிய முடிந்தது. விவசாயிகளுக்கு ஏதாவது நடந்தால் பொறுத்து கொள்ள மாட்டோம், அவர்களுக்கு ஏதாவது நடந்தால் அடுத்தது நடப்பது வேறு, கைது செய்வதற்கெல்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம் என்றெல்லாம் அவரை ஒட்டிய ஒரு இளம் பெண்மணியும் வந்து அதில் பேசினாங்க. இப்படி பல பேரும் இதையே திரும்ப திரும்ப பேசினாங்க. நீங்கள் போதைப் பொருள் கடத்துகிறவர்களையும் போதைப் பொருட்களையும் பிடிப்பது நல்லதுதான், ஆனா உங்க கட்சியை சேர்ந்த ஒரு அதிபரே கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்றெல்லாம் பேசினார். கைது செய்யப்பட்டு தான் இருக்கிறார். அவர் எந்த கட்சியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் கைது செய்யப்படுகிற போது அதை இந்த கோணத்தில் விமர்சித்து அவர் பேசினதை நம்ம பார்க்க முடிந்தது. மொத்தத்தில் ஒரு ஆண்டைத்தான் இந்த அரசாங்கம் முடித்திருக்கிறது என்கிற நிலையில இந்த பேரணி ஆர்ப்பாட்டம் கூட்டப்பட்டிருந்தது. இதுல பேசிய அந்த பேச்சாளர்களை கவனிச்சோம்னா குறிப்பாக UNP சார்பாக ஹரின் பெர்னாண்டோ கலந்து கொண்டிருந்தார், முன்னாள் அமைச்சர். இவர் யாருங்கிறத மேடையில் பார்க்கும்போது காமெடியாக இருக்கிறது. ஏன்னா இவர் தான் முழுமையாக கோட்டாபே ராஜபக்ஷவினுடைய ஆட்சியை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்று பல போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்களுக்கு SJB சார்பாக, சஜித் பிரேமதாச சார்பாக பங்கேற்றவர். பின்னாட்கள்ல அதே கோட்டாபே ராஜபக்ஷவினுடைய அரசாங்கத்திலேயே அமைச்சராக போய் சேர்ந்து கொண்டார். அப்ப நீங்க எப்படி அவர் முகத்தை பார்த்து எப்படி அமைச்சர் பதவியை எடுத்துக்கிட்டீங்கன்னதுக்கு நான் முகத்தை திருப்பிக்கிட்டு தான் பதவியை எடுத்தேன் என்றெல்லாம் சொல்லி இருந்தாரு. ஆனா புகைப்படம் என்ன, எப்படி அவர் பதவி எடுத்தாருங்கிறதை எல்லாம் காட்டி இருந்தது. அதற்கு பிறகு ரணில் விக்ரமசிங்க ஆட்சிக்கு வர்றாரு. அதுலேயும் அவர் அமைச்சராக இருந்து ரணிலுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கும் போதே பாராளுமன்ற உறுப்புரிமையை அவர் இழந்து கொண்டார். இப்படி இருந்தவர் கோட்டாவை விரட்ட வேண்டும் என்று துடித்தவர். பிறகு கோட்டாவினுடைய அரசிலேயே போய் உள்ளே நுழைஞ்சு அமைச்சர் பதவியெல்லாம் எடுத்துக்கிட்டவர். இந்த மேடையில் வந்து என்ன பேசுறாருன்னா, நாமல் ராஜபக்சேயை பார்க்கும்போது ஒரு இளவரசன் மாதிரி இருக்கிறாரு என்றெல்லாம் புகழ்ச்சின்னா புகழ்ச்சி. அந்த கொழும்புல சொல்லுவாங்க கடைக்கு போறேன்னு, இவர் கடைக்கு போச்சுன்னா சூப்பர் மார்க்கெட்டுக்கே போகிற அளவுக்கு புகழ்ந்து கொண்டிருந்ததை பார்க்க முடிந்தது. இதையெல்லாம் பார்க்கும்போது ஓவராலாக நம்ம புரிஞ்சு கொள்ளுகிற ஒரு விஷயம் என்னன்னா, இது அரசாங்கத்துக்கு எதிரான பேரணி மாதிரி தெரியல, யாரு பிரதான எதிர்க்கட்சி என்பதை மக்களுக்கு சொல்வதற்கான பேரணி மாதிரி தெரிஞ்சுது. அதாவது இந்த பேரணி மூலமாக இழப்புகளை சந்திப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அனுரகுமாரவும் அவருடைய கவர்மெண்ட்டும் இழப்பை சந்திக்குதோ இல்லையோ, சஜித் பிரேமதாசவும் அவருடைய குழுவும் இழப்புகளை சந்திக்கும் என்பது விதமாகத்தான் பார்க்க முடியும். ஏன்னா இப்ப போட்டி எப்படி நடக்கிறது என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, திருகோணமலை புத்தர் சிலை வைப்பு பிரச்சனை நமக்கெல்லாம் தெரியும். இந்த பிரச்சனையில ஆரம்பத்தில் புத்தர் சிலை அகற்றப்படுகிறது, பிறகு அதே சிலை கொண்டு வந்து வைக்கப்படுகிறது. இது தொடர்பாக பாராளுமன்றத்தில் நடைபெற்ற அந்த வாத பிரதிவாதங்கள் அதையெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, அதுலயும் இந்த புத்தர் சிலையை மீண்டும் நிறுவுவதற்கு யார் பங்களிப்பு செய்வது என்பதுதான் பிரதானமான ஒன்றாக பேசப்பட்டது. அதாவது நாமளுடைய பேச்சை கேட்டு மீண்டும் புத்தர் சிலை வைக்கப்பட போகிறதா, அல்லது சஜித் பிரேமதாசனுடைய பேச்சை கேட்டு மீண்டும் புத்தர் சிலை வைக்கப்பட போகிறதா? மொத்தத்தில் சிங்கள பெரும்பான்மை தேசியவாதம் என்கிற அந்த கோட்பாட்டுக்குள்ள யார் இருக்கிறா? சஜித் பொருத்தமானவரா அல்லது நாமல் பொருத்தமானவரா? ஏன்னா இந்த கூட்டம் நடைபெறுவதற்கு முன்பதாக திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் என்பது ரொம்ப உச்சமாக கொண்டு வந்து நிறுத்தப்பட்டது நமக்கெல்லாம் தெரியும். அது கூட இவங்களுக்கு அந்த ஆட்களை எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்பாக இருந்ததையும் நம்ம பார்க்க முடிந்தது. இப்படித்தான் நேற்றைய கூட்டத்தினுடைய செயல்பாடுகள் அரசுக்கு எதிரானதாக அமைந்திருந்ததோ இல்லையோ, சஜித் பிரேமதாசவா அல்லது நாமல் ராஜபக்சவா என்கிற ஒரு கேள்வியை அடுத்ததாக உருவாக்குகிற தொனியையும், அதே நேரத்தில் UNP உள்ளிட்ட இந்த 17 கட்சிகள் சஜித்தோட போக போறாங்களா அல்லது உடனடியாக நாமலோட போக போறாங்களா என்கிற சைக்கிணையையும் நம்ம அந்த இடத்துல பார்க்க முடிந்தது. இதை தாண்டி நீங்க பார்த்தீங்கன்னா இந்த பேரணி நடக்கும்போது பிரதான ஊடகங்கள் நிறைய செய்திகளை ஒளிபரப்பி கொண்டிருந்தது. குறிப்பாக லைவ் டெலிகாஸ்டே பண்ணி இருந்தாங்க. அதிலும் குறிப்பாக இந்த தெரண ஹிரு இந்த ரெண்டு மீடியாவை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அதே பழைய தெரண அதே பழைய ஹிருவாக மாறி நின்னதை நம்ம பார்க்க முடியும். அந்த நயா கேஸு, டாக்டர் ஷாஃபி, வந்த கொத்து, ஒவ்வொரு நாளும் எப்படி அதை ஒரு பரபரப்பாக ஆக்கி அதை ஒரு அலையாக, அரசியல் அலையாக மாற்றுவதற்கு முயற்சி செய்தார்களோ அதே வேலையை நேற்றைய அந்த பேரணி நேரத்தில் செய்ததையும் பார்க்க முடியும். இப்படி அந்த அந்த பேரணிக்கு அவ்வளவு முக்கியத்துவத்தை இந்த ரெண்டு ஊடகங்கள் மற்ற எல்லாத்தையும் தாண்டி கொடுத்திருந்தது. சில கட்டங்களில் நியாயத்தை மீறி அவர்கள் பேசிய காட்சியெல்லாம் நம்ம பார்க்க முடிந்தது. இதை தாண்டி சில ஊடகங்கள் நேர்மையாக முடிந்த வரைக்கும் செயல்படுவதற்கு முயற்சி செய்ததையும் காண கிடைத்தது. அதுலேயும் இந்த மாற்ற கருத்தை நம்ம பார்க்க முடியாது. அவர்கள் வளமையில போகிற போங்குல போன ஊடகங்களும் இருக்கிறார்கள். வளமைக்கு மாற்றமாக இப்படி ஒரு பிரச்சனை வந்தால் தூக்கி நிறுத்துவதற்கு வரக்கூடிய மாதிரியான ஊடகங்களுடைய செயல்பாடையும் பார்க்க முடிந்தது. இதை ஒரு கடந்த 2-3 நாட்களுக்கு முன்பதாக பாராளுமன்றத்தில் இந்த புத்தர் சிலை விவகாரம் சூடுபிடித்திருந்த நேரத்தில் சாணக்கியன் ராசமாணிக்கம் பேசிய ஒரு பேச்சில் கூட என்ன சொல்லுவார்னா, பக்கத்தில் திலித் ஜெயவீரையை வச்சுக்கிட்டு உங்களுக்குன்னா ரொம்ப நல்ல கண்டென்ட் கிடைச்சிக்கிட்டு இருக்குது, உங்களுக்கு இப்போ அரசாங்கத்துக்கு அடிக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக மாறி போச்சும்பாரு. ஏன்னா அவர் தெரனோட சேர்மனுங்கிறதுனால அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னா கூட நேற்றைய பேரணிக்கு அவ்வளவு முக்கியத்துவத்தை இந்த ஊடகங்கள் கொடுத்திருந்ததை பார்க்க முடியும். ஏதோ அடுத்ததாக எப்படியாவது ஆட்சியை பிடிக்கணும், குறைஞ்சது எதிர்கட்சியாகவாவது வந்து பலமாக நிக்கணுங்கிறதுக்காக ராஜபக்ஷ குழுவினர் ரொம்ப அதிகமாக பாடுபடுவது தெரிகிறது. பழைய எல்லா தலைகளும் அந்த முன்னாடி உட்கார்ந்திருந்தது தெரிந்தது. இந்த நாட்டை நாசமாக்கி குட்டிச்சோறாக்கின அத்தனை பேரையும் வரிசையில் பார்க்க முடிந்தது. குறிப்பாக குற்றச்சாட்டே இல்லாதவங்க யாரும் இல்லைங்கிற அளவுக்குண்டான பல பேரை பார்க்க முடிஞ்சதுக்கு இடையில இந்த வஜிர அபயவர்தனையும் அதில் வந்து உட்கார்ந்திருந்தார். UNP கட்சியை சேர்ந்தவர், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருக்கும்போது இவர் ஒரு முக்கியமான அமைச்சராக இருந்தார். ஏன்னா அவங்க தேசிய பட்டியலில் ரணில் வந்தார், ரணில் ஜனாதிபதியானத்தோட இவர் தேசிய பட்டியலில் அமைச்சராக வந்தார். இந்த வஜிர அபயவர்தனையை பார்க்கும்போது என்ன நினைவுக்கு வந்ததுன்னா, நாடை நாங்கள் எப்படி டெவலப் பண்ணோம்னு கேட்டால் இலங்கையில் இருக்கக்கூடியவங்களோட வீடுகளுக்கு ஐரோப்பாவை சேர்ந்தவர்கள் வீட்டு வேலைக்கு வருவாங்க என்றெல்லாம் பேசின மகான்தானவர். அவர் முன்னாடி உட்கார்ந்துக்கிட்டு இருந்தார். நம்ம வீடுகளில் வீட்டு வேலைக்கு நம்ம யாரை கூப்பிடுவோமானா யூரோப்பில் இருக்கிறவங்க வந்து நம்ம வீட்டில் வேலை செய்வானா, அவ்வளவுக்கு நாடு டெவலப் ஆகிரும் அப்படின்னெல்லாம் பேசிய மாபெரும் அறிவு கடல்கள் எல்லாம் அந்த இடத்துல அமர்ந்திருந்தார்கள். எது எப்படியோ இந்த கூட்டத்தில் ரெண்டு விஷயத்தை நம்ம புரிந்து கொள்ள முடிந்தது. ஒன்று, பிரதான எதிர்க்கட்சி யார் என்பதற்கான போட்டியாக இதை நடத்தி இருக்கிறார்கள். இரண்டாவது, இந்த கைதுகள், ஊழல்களை ஒழிப்பது, போதைக்கு எதிரான அரசாங்கத்தினுடைய இந்த கடினமான நிலைப்பாடுகளில் கொலை நடுங்கி போயிருக்கிறார்கள். இதுல எல்லாம் இருந்து தங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்றால் இனவாதத்தையும் மதவாதத்தையும் தேசியவாதம் என்கிற பெயர்ல சில விஷயங்களையும் செய்தால் மாத்திரம்தான் அந்த இடத்திற்கு வர முடியும் என்பதையும் உணர்ந்து கொண்டுதான் அடுத்த கட்ட அந்த அதே இனவாத மீடியாக்களோடு இவர்கள் களத்திற்கு வருகிறார்கள் என்பதையும் நேற்றைய இந்த நிகழ்வுல நம்ம மொத்தமாக பார்க்க முடிந்தது. அரசாங்கம் யோசிக்க வேண்டிய ஒரு பகுதியும் இதில் இல்லாமல் இல்லை. ஏன்னா நாமல் ராஜபக்சவுக்கு தேர்தல் பிரச்சார நேரத்தில் 30 பேர் கூடுவாங்களா என்று இருந்த நேரத்தில் ஏதோ ஒரு வகையில் 17 கட்சிகள் சேர்ந்து யார் யாரையோ பஸ்ல ஏத்தியாவது நுகேகொடைக்கு கொண்டு வந்து இறக்கி ஒரு கூட்டத்தை காட்டி இருக்கிறாங்க என்பது அரசாங்கம் புரிய வேண்டிய ஒரு பகுதி தான். எப்படியோ கூட்டத்தை கூட்டி இருக்கிறார்கள். அப்படி என்றால் இவர்களுக்கு பின்னால் கூட்டம் வருவதற்கும் தயாராக இருக்கிறது என்பது அரசுக்கான எச்சரிக்கையாக இல்லாமல் இல்லை. ஏன்னா யாருக்கு பின்னாடியும் ஒரு கட்டம் வரைக்கும் தான் எதிர்ப்பு நிற்கும். அதுக்கு பிறகு அடுத்தடுத்து மக்கள் சகஜமாக வந்து விடுவார்கள் என்பதற்கு ஒரு பொதுவான ஒரு சமிக்ஞையாகவும் இதை பார்க்க முடிந்த அதே நேரத்தில் வந்திருந்தவங்கள முக்காவாசி பேர் நிற்க முடியாமல் நின்னாங்கிறதையும் நிறைய ஊடகங்கள் காட்டி கொண்டிருந்ததுங்கிறதையும் நம்ம பார்க்க முடியும். அவங்களோட கூத்துகள் என்ன, அவங்க பட்ட பாடுகள் என்ன, நிற்கிறாங்களா, நடக்கிறாங்களா, நடந்துக்கிட்டே தூங்குறாங்களா என்றெல்லாம் யோசிக்கிற அளவுக்கு நிலைமை இருந்தது. எனவே அவங்க எப்படி அழைத்து வரப்பட்டு பாருங்க, பழைய அதே அரசியல் பாணி சோத்து பார்சலுக்கும் சாராய பாட்டிலுக்கும் வரக்கூடிய கூட்டம் மாதிரியான ஆட்களையும் அந்த கூட்டத்தில் மொத்தமாக பார்க்க முடிந்தது என்பதையும் நிறைய ஊடகங்கள் காட்சிப்படுத்தியதை நம்ம அவதானிக்க முடிந்தது. மொத்தத்தில் நுகேகொட கூட்டம் கொட என்கிற நிலையில நாமல் தரப்பு பார்க்கிறது. ஆனால் அது கொடையா அல்லது அடுத்த கொடையாங்கிறத காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். அரசு இதற்கு எப்படி ரியாக்ட் பண்ண போகிறது என்கிற கேள்விகள் இருக்கிறது. எது எப்படி போனாலும் அரசாங்கத்தினுடைய போதைப் பொருள் தடுப்பு, பாதாள உலகத்தை மொத்தமாக இல்லாமலாக்குவது என்கிற அந்த பயணத்தில் எந்த விதமான பின்னடைவும் இருக்கக்கூடாது என்பதுதான் பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பாகவும் தேவையாகவும் இருப்பதை நம்ம உணர முடிகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை.